ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த மீன் குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே நல்லா பொரியட்டும். ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கால் கிலோ சின்ன வெங்காயமும் எடுத்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட மூணு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா மூணு பழுத்த தக்காளி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இதில் குழம்பு மசாலாத்தூள் ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குது குழம்பு மசாலாத்தூள், அதில் ஒரு ஒன் டீஸ்பூன் போல் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் ஊற்றிக்கலாம். உங்கள் காரம் புளிப்பு அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் புளி தண்ணி மசாலா தூள்லாம் சேர்த்துக்கோங்க. நான் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அதில் புளியை கரைச்சி சேர்த்துருக்கேன். இப்போ கடைசியாக இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மசாலாத்தூளோட ஸ்மெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைமில் நான் வந்து கட்லா மீன், மத்தி மீன், இன்னொன்று வந்து கண்ணாடி கட்லா, இது மூணு மீனும் கலந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு நாலு பீஸ் மீனை, வறுத்த மீனை இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பும், ரொம்ப நல்லாயிருக்கும். மீனும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சேர்த்து ரொம்ப கலந்து விட்டுறாமல் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் இந்த மீன்லாம் நல்லா வெந்து வரணும். ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே போட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thank you.